எல்லோருக்கும் வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் செம்பருத்தி செடியை எப்படி நடவு பண்ணுறது, அந்த செடிக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், அந்த செடிகளை எப்படி பராமரிப்பது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி செடியை நம்ம நர்சரியில் வாங்கவே வேண்டாங்க. நம்ம அக்கம் பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு சின்ன குச்சிகளை கொண்டு வந்தாலே நம்ம மாடி தோட்டத்தில் பல வண்ணங்களில் செம்பருத்தி செடியை வளர்க்கலாங்க. நானும் அப்படிதாங்க ரெண்டு விதமான கலரில் இருக்க செம்பருத்தி செடியை குச்சிகளை உடச்சிட்டு வந்தேன் எங்கள் தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து. ஒரு ரெண்டு குச்சி உடச்சிட்டு வந்தேங்க. அந்த ரெண்டு குச்சியை நாலாக உடச்சிக்கிட்டேன். சின்ன சின்ன டப்பா பார்த்திங்கன்னா ஒரு நாலு டப்பா எடுத்துக்கிட்டேங்க. அந்த நாலு டப்பாலையும் தோட்டத்து மண்ணை நிரப்பிக்கிட்டேன். இந்த மண்ணில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு நான் உரங்களும் சேர்க்கலை, சாதாரண மண்ணை தான். அந்த மண்ணை தான் இந்த டப்பாவில் நிரப்பிட்டு நான் கொண்டு வந்த அந்த நாலு குச்சியையும் அந்த நாலு டப்பாலையும் நான் அந்த குச்சிகளை நடவு பண்ணிக்கிட்டேங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள்லேயே எனக்கு துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிச்சுங்க. கரெக்டாக எனக்கு இலைகளும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த குச்சிகளை நடவு பண்ணுறதுக்கு நமக்கு உர மண் தேவையில்லைங்க, சாதாரண மண்ணே போதும். நம்ம இந்த செடியை எடுத்து பெரிய தொட்டியில் நம்ம நடவு பண்ணும்போது தான் நமக்கு மண் கலவை தேவைப்படும். அந்த மண்ணில் நம்ம உரங்களும் கலந்து நம்ம செடியை நடவு பண்ணிக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த செடி பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து நமக்கு பூக்களை நிறையா கொடுக்கும். சின்ன குச்சிகளை நடவு பண்ணும்போது நமக்கு எந்த ஒரு உரமும் தேவையில்லைங்க. இந்த நாலு டப்பாலையும் மண்ணை நிரப்பி நான் கொண்டு வந்த குச்சிகளை எல்லாம் நடவு பண்ணிட்டேன். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாள்லேயே பார்த்திங்கன்னா எனக்கு செடி எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நான் வச்ச இந்த நாலு குச்சியும் ரொம்ப அழகாக வந்துருச்சுங்க. துளிர் விட்டு இலைகளும் வந்துருச்சு. நாலு குச்சியும் பாருங்கள். குச்சி பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ஒரு பென்சில் அளவுக்கு தான் உடச்சி எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப மெலிசான குச்சிகளை உடைக்கல. ஏன்னா பென்சில் அளவு குச்சிகளை உடச்சி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வேரும் இந்த துளிர்களும் சீக்கிரமாக வர ஆரம்பிக்கும். கரெக்டாக பார்த்திங்கன்னா இது ஒரு மாதத்தில் எனக்கு இந்த செடி நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த செடிகளை நான் பெரிய க்ரோ பேக்குக்கு மாற்றிக்க போகிறேன். க்ரோ பேக்கு பார்த்திங்கன்னா நான் வாங்கலாம் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு அரிசி வாங்குகிற பையில் தான் இதை வைக்க போகிறேன். இதுக்கு மண் கலவைன்னு பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்து மண்ணை எடுத்திருக்கேன். அதில் மாட்டு தொழு உரமும் சேர்த்துருக்கேன், மண்புழு உரமும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, வேறு எதுவும் சேர்க்கலை. இந்த அரிசி பையில் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இன்னொரு பையும் சேர்த்து வச்சுக்கிட்டேன். அப்போ தான் நம்ம இந்த பை பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்ச நாள் நல்லா உழைக்கும். ஒரு ரெண்டு வருஷம் நமக்கு தாராளமாக வருங்க. அப்புறம் முக்கியமாக நான் இதில் சேர்க்க போகிற ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சணல் பை தாங்க. ஏன்னா செம்பருத்தி செடிக்கு கண்டிப்பாக நான் சணல் பை சேர்த்து தான் இப்போ எல்லா செடிகளும் நடவு பண்ணுறேன். இந்த முறையில் நடவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா செடிகளுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறது கொஞ்சம் குறையுதுங்க. இந்த சணல் பை வந்து தண்ணியை நல்லா சேமித்து வச்சுக்குது. செடியில் இருக்க வேர் பார்த்திங்கன்னா அந்த சணல் பையில் இருக்க தண்ணியை உறிஞ்சி தன் தேவைக்காக எடுத்துக்கோங்க. அதனால் கண்டிப்பாக சணல் பையை நான் சேர்த்துப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தெல்லாம் பெருக்கி நான் ஒரு டப்பாவில் சேர்த்து வைப்பேன். அந்த குப்பைகளும் எடுத்து நான் கொஞ்சமாக மேலே ஒரு லேயர் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து செம்பருத்தி செடிக்கு நம்ம அதிகப்படியான உரங்கள்லாம் எதுவும் கொடுக்க தேவையில்ல. இந்த மாதிரி நம்ம இலை தழைகளை கொண்டே நம்ம இந்த செடிகளை தாராளமாக நடவு பண்ணலாங்க. செடி ரொம்ப அழகாக வளரும்.
இலை தழைகளெல்லாம் ஒரு லேயர் போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு லேயர் நான் மண்ணை நிரப்பிக்கிறேன். உங்ககிட்ட தேங்காய் சரட்டை இருந்ததுன்னா ஒரு நாலு சரட்டையை இதில் சேர்த்துக்கங்க. தேங்காய் சரட்டை பார்த்தீங்கன்னா நல்ல ஈரத்தை தக்க வச்சு வேர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ இந்த செடியை நம்ம அந்த டப்பாலேருந்து எடுத்தாச்சு. பாருங்கள், வேர் நல்லா வந்திருக்கு. அப்படியே எடுத்து இந்த பையில நான் நடவு பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்லா நம்ம மண்ணை போட்டு நிரப்பி அந்த வேர் வந்து நல்லா பிடிச்சிக்கிற அளவுக்கு நல்லா மண்ணை போட்டு நிரப்பி அழுத்தி விட்டுருங்க. அப்புறமா கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. ஒரு பத்து நாளைக்கு நிழல்லே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக இந்த செடி அடுத்து துளிர் விட்டு வளர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இந்த செடி எவ்வளோ அழகாக வந்து நமக்கு பூக்களை கொடுத்துருக்கு. நான் பணம் கொடுத்து வாங்கவே இல்லை இந்த செடியை. ரெண்டே ரெண்டு குச்சிகள் தான் உடச்சிட்டு வந்தேன். ரெண்டு கலரில் உடச்சிட்டு வந்தேங்க. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரும் இல்லாமல் சாண்டல் கலரும் இல்லாமல் பார்க்க அவ்வளோ ஒரு அழகான கலருங்க. நம்ம உடச்சிட்டு வந்து வச்சு கரெக்டாக எனக்கு ஒரு மூணு மாதத்துலேயே நல்லா பூக்களும் மொட்டுக்களும் வச்சுருக்கு. நிறைய மொட்டுக்கள் இருக்குங்க. செடி வளரும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் உயரமாக வளர விடக்கூடாது. அதோட நுனி பகுதியை நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நமக்கு பக்க கிளைகள் நிறைய வந்து நமக்கு பூக்களும் மொட்டுக்களும் வைக்கும். இந்த பேக்கில் பார்த்திங்கன்னா ஒரு பாவக்காய் செடியும் வளர்ந்து எனக்கு காய்களை கொடுக்குது. இந்த பூவும் எனக்கு நிறைய பூக்க ஆரம்பிக்குது. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் பூக்கக்கூடிய செம்பருத்திங்க. இந்த ரெண்டு செம்பருத்தியும் பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டி தான், நாட்டு செம்பருத்தி கிடையாது. இது பாருங்கள், இது ஆரஞ்சு கலரில் பூக்கக்கூடிய செம்பருத்தி. நான் வச்ச நாலு செடி எனக்கு அழகாக வந்துருச்சு. ரெண்டு செடியை நான் மாடி தோட்டத்தில் வச்சுட்டு ரெண்டு செடியை நான் வந்து தரையில் ஊனி வச்சுட்டேங்க. அதுவும் நல்லா வந்திருக்கு. இது பாருங்கள், நல்லா ஆரஞ்சு கலரில் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். மொட்டுக்கள் ஒரு இலைக்கு ஒரு மொட்டுக்கள்னு வைக்குங்க. இந்த மாதிரி மொட்டுக்கள் வைக்க நமக்கு இதுக்கு என்ன உரங்கள் கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் அரிசி பருப்பு கழுவுன க தண்ணியெல்லாம் நான் நல்லா புளிக்க வச்சு கொண்டு வந்து இந்த செடிக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேங்க. மற்றபடி கடைகளெல்லாம் உரங்கள் வாங்கி கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க தண்ணியை நல்லா புளிக்க வச்சு நம்ம இந்த செடிக்கு கொடுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கடல் பாசி உரம் கண்டிப்பாக கொடுப்பேங்க. இது ஏன் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் பழுப்பு நிறமாக மாறாமல் இலைகள் வந்து கொட்டாது. அதனால் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கையளவுக்கு நான் வந்து இந்த கடல் பாசி உரங்களை கொடுத்துருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு சமையலறையில் கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுகளை கொண்டு வந்து இந்த செடிக்கு கொடுப்பேங்க. இதை நான் மக்க வச்சுலாம் கொடுக்க மாட்டேன். டைரெக்டாகவே இதுக்கு வேர்களை சுற்றி போட்டு விட்டுருவேன். வேரழுகல் பிரச்சனைலாம் வராதுங்க. நீங்கள் காய்கறி கழிவுகளை டைரெக்டாகவே நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். செம்பருத்தி செடிகளுக்கு மட்டும், காய்கறி செடிகளுக்கு அந்த மாதிரி கொடுக்காதீங்க. செம்பருத்தி செடிக்கு பூச்சி தாக்குதல் பார்த்திங்கன்னா மாவு பூச்சிகள் மட்டும்தாங்க வரும். அதை நம்ம ரொம்ப ஈஸியாக கட்டுப்படுத்தலாம். அரிசி கழுவுன தண்ணியை நல்லா ஒரு அஞ்சு நாள் புளிக்க வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அந்த மாவு பூச்சிகள் எல்லாமே செத்து போயிருங்க.
செலவே பண்ணாமல் நம்ம மாடி தோட்டத்தில் செம்பருத்தி செடியை ரொம்ப சூப்பராக வளர்த்துட்டோம் பார்த்தீங்களா. நம்ம நர்சரியிலும் வாங்கலை, யார்கிட்டும் இந்த செம்பருத்தி செடியை பணம் கொடுத்தும் வாங்கலை. ரெண்டு குச்சிகளை உடச்சிட்டு வந்து சூப்பராக வளர்த்தாச்சுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.